ஹாய் மக்களே இன்றைக்கி நம்ம ஒரு செம்ம சூப்பரான க்ரீமை ரெடி பண்ணி நம்ம ஃபேஸில் ஒரே ஒரு டைம் மட்டும் இப்போ மணி வந்து த்ரீ ஓக் ஆகுது நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு சூப்பராக ப்ரொடக்ட் ஃபேஸை இன்னைக்கு ஆச்சரியமா ஆச்சரியமாக இருக்கு என் ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்க சான்ஸே இல்லைங்க நினைச்சு கூட பார்க்க முடியல என்னால் இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குன்னு என்னால் நினைக்கவே இல்லை நான் அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டான ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிப்போம் இதாங்க அந்த கிரீம் எப்படி பாருங்க பாருங்கள் ரிசல்ட் கொடுக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க எப்படி நான் பிப்பேர் பண்ணிருக்கேன் எப்படி நான் பேசில் அப்ளை பண்ணுறேன் எவ்வளவு நேரம் நம்ம வேஸில் வச்சிருந்தோம் நமக்கு அளவுக்கு பிரைட்டாக ஃபேஸை வந்து மாத்தி கொடுத்துருக்கேன் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்க இப்போ வாங்க இந்த கிரீமை நம்ம எப்படி பிரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது வீடியோவில் பார்த்துருந்தலாம் இந்த க்ரீமை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஒரு தக்காளியும் ஒரு கேரட்டும் எடுத்துக்கலாங்க இது ரெண்டு மட்டுமே போதும் நம்ம சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ரெடி பண்ண போகிறோம் தக்காளியும் கேரட்டும் நல்லா வாஷ் பண்ணிடுங்க வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் முக்கியமாக இந்த தக்காளியை நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள் இப்போ நம்ம கேரட்டை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் அடுத்து வந்து தக்காளியை நம்ம ரெண்டாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா அந்த நடுப்பகுதியில் இருக்க சதைகளை அப்படியே நம்ம உள்ளேருந்து அப்படியே எடுத்துடலாம் அது நமக்கு தேவையில்லை அந்த தோல் பகுதி மட்டும் நமக்கு போதுங்க அதுலேயே கொஞ்சம் சதைகள் இருக்குது அதை வச்சே நம்ம இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம் இந்த விதைகள் பகுதியை நம்ம அப்படியே எடுத்துடலாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க இப்போ இதை வந்து நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம் தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணக்கூடாது இந்த தக்காளியில் இருக்க ஜூஸே நமக்கு போதுமானதாக இருக்கும் இது ரெண்டையுமே சேர்த்து நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்து அரைச்சிடாதீங்க தயவு செஞ்சு நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்காது இப்போ நம்ம அரைச்ச விழுதுகளை எல்லாத்தையும் ஒன்றாக்கிட்டு இதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி இதோடய ஜூஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா நல்லா ப்யூராக நமக்கு அதனுடைய ஜூஸ் மட்டும் சூப்பராக நமக்கு கிடைச்சிரும் இந்த சக்கைகள் வேண்டாம் நமக்கு பாருங்கள் இந்த அளவுக்கு இதை வந்து வேஸ்ட்டுன்னு நினைக்காதீங்க இதை ஸ்க்ரப்பாக கூட உங்கள் ஃபேஸில் கை கால்களில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் தூக்கி போடாமல் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா ஒரு லைட்டாக ஒரு பிங்க் கலரில் நமக்கு இந்த ஜூஸ் வந்து கிடைக்குங்க திக்காலாம் நமக்கு வராது வாட்ரியாக தான் இருக்கும் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு கேரட்டும் தக்காளியோட ஜூஸும் நமக்கு இந்த மாதிரி தான் வரும் இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே வச்சிடலாம் அடுத்து நம்ம ரெண்டு பெரிய உருளைக்கெழங்காக எடுத்துக்கோங்க குட்டி குட்டியாக இருந்தால் மூணு கூட எடுத்துக்கோங்க நான் பெரிய உருளைக்கிழங்கு ஒன்றும் கொஞ்சம் சின்னதும் சேர்த்து எடுத்துருக்கேன் ரெண்டு உருளைக்கிழங்கையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துருங்க நம்ம தோலோடு பயன்படுத்தாமல் தோல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்து பயன்படுத்தணும் இப்போ நல்லா ஃபுல்லாக எல்லா தோள்களையும் ரெண்டு உருளைக்கிழங்குலையும் நம்ம எடுத்துட்டோம் இப்போ நம்ம இந்த ரெண்டு உருளைக்கிழங்கையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்காமல் இந்த மாதிரி துருவி நம்ம எடுத்துக்கலாம் கொஞ்சம் நைஸாக துருவும் பார்த்திங்களா அந்த பக்கம் வச்சு நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க இந்த உருளைக்கிழங்கோட ஜூஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த ஜூஸ்லேயும் நம்ம முக்கியமான ஒரு பகுதியை தான் எடுக்க போகிறோம் அது என்ன அப்படின்னா இந்த ஸ்டார்ச் தாங்க நமக்கு தேவை அந்த ஸ்டார்ச் எவ்வளோ கலெக்ட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் தண்ணி சேர்க்காமல் இந்த உருளைக்கிழங்கு ஜூஸை நம்ம பிழிஞ்சி அதனுடைய ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம் இந்த ஸ்டார்ச் நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸை வந்து நல்லா ப்ரைட்டன் பண்ணி கொடுக்கும் டேன் இருந்தால் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடும் கரு வளையங்களை கூட சூப்பராக க்யூர் பண்ணிடுங்க அந்தளவுக்கு இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது அந்தளவுக்கு நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும் அதனால் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த உருளைக்கிழங்கோட ஜூஸ் தான் இப்போ நம்ம ஃபுல்லாக துருவியாச்சு துருவுன இந்த உருளைக்கிழங்கு இப்போ நம்ம எப்படி ஜூஸ் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்துடலாம் நாங்கள் நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த உருளைக்கிழங்கு துருவலி இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க எடுத்து நல்ல ஒரு பவுலில் கையில் வச்சு இறுக்கி நல்லா பிழிஞ்சோம்னா சூப்பராக நமக்கு ஜூஸ் வந்துடுங்க இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம் இந்த உருளைக்கிழங்குலேருந்து ஜூஸ் சூப்பராக நமக்கு வந்துடும் தண்ணி இன்னும் எதுவுமே சேர்த்துறாதீங்க ஃபஸ்ட் நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் நல்லா கையிலேயே கசக்குனிங்களா மேலும் மேலும் நமக்கு நல்லாவே ஜூஸ் வரும் இப்போ இந்த துருவல்லாம் வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் எதுக்காவது அப்படி இல்லைனா தாராளமாக தூக்கி போட்டுருங்க பாருங்கள் இந்தளவுக்கு நமக்கு ஜூஸ் வந்து எடுத்துருக்கோம் பாருங்கள் நல்ல அடியில் வந்து அதுமிளாட்டி ஸ்டோர் ஆகிடுச்சு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம் ஏன்னா ஒன்று ரெண்டு துருவு இருக்குது அப்படியே கொஞ்சம் சேர்ந்துருக்கும் இது எல்லாத்தையும் நம்ம வடிச்சுட்டு நம்ம ப்யூரான உருளைக்கிழங்கு ஜூஸ் எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் விட்டோம்னா அதிலேருந்து நமக்கு ஸ்டார்ச் கிடச்சிரும் அதை எடுத்து நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம் இது அப்படியே இருக்கட்டும் இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வடித்து விட்டிங்கன்னா அடியில் பாருங்கள் எவ்வளோ ஸ்டார்ச் இருக்குது அப்படின்ட்டு அளவுக்கு நமக்கு போதுங்க நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க நல்லா திக்காக நமக்கு வந்துருக்கு பாருங்கள் ஸ்டார்ச் நீங்கள் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்தால் தான் இந்த அளவுக்காவது நமக்கு ஸ்டார்ச் கிடைக்கும் அதனால தான் நம்ம வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம் எப்படி இருக்குது பாருங்கள் நல்லா திக்காக வந்திருக்கு இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்கள் ஃபேஸில் எந்த ஒரு இன்டேஷன் ஏற்படாது ஒரு சிலருக்கு வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது உருளைக்கிழங்கு ஜூஸை ஒரு மாதிரி நமச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது இந்த மாதிரி நீங்கள் பொழுது அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த ஜூஸ் இருக்குது பார்த்திங்கன்னா கேரட் தக்காளி ஜூஸ் ரெண்டையுமே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நம்ம இப்போ உருளைக்கிழங்கு ஜூஸ் வந்து தனியாக எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா அதை மறுபடியும் இன்னும் கொஞ்சம் வடித்து எடுத்துக்கலாம் அதில் இன்னும் கொஞ்சம் ஸ்டார்ச் வந்து நமக்கு தங்கி இருக்கும் அதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லது தானே அதனால் நான் இன்னும் கொஞ்சம் கூட வடித்து எடுத்துக்கிட்டேன் இன்னைக்கு மேலே வடித்தோம்னா அதில் ஒன்றுமே கிடைக்காதுங்க இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு இதை வந்து டபுள் பாயிலிங்கில் நம்ம ஹீட் பண்ண போகிறோம் டேரெக்டாக நீங்கள் அடுப்பில் வச்சு சூடுபடுத்தாதீங்க இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மத்தில நீங்கள் சூடு சூடுபடுத்தினா தான் நல்லது இப்போ நம்ம அதுக்கு வந்து ஒரு பேன் ஒன்று வச்சிருக்கோம் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் அந்த தண்ணி கொஞ்சம் சூடானவுடனே நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸை வந்து நம்ம அப்படியே தண்ணிக்குள்ளே வச்சிடலாம் கிளாஸ் பவுலோடு நம்ம வைக்க முடியாது இல்லையா அதனால் நான் சின்ன ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடுறேங்க சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி சூடாக சூடாக இந்த ஜூஸ் வந்து நமக்கு அப்படியே கொஞ்சம் திக்காக மாற ஆரம்பிச்சிடும் ரொம்ப நேரம் நீங்கள் அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா போதும் டக்குன்னு அப்படியே லைட்டாக திக்காக மாறும்பொழுது நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம் இப்போ நாம் எடுத்து கீழே வச்சுட்டோம் கீழே வச்சதுக்கப்புறம் நான் இன்னொரு பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிடுறேன் கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க அப்போ தான் நம்ம அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் இப்போ இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஆயிலை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம் இல்லாதவங்க தாராளமாக கோக்கனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் இதனுடைய தன்மையே வேறங்க நம்ம ஃபேஸை நல்லா வந்து இளமையாக வச்சுக்கிறதுக்கும் நல்லா பிரைட்டன் பண்ணி தரத்துக்கும் ஒரு சூப்பரான ஆயில் தான் இதில் சேர்க்க போகிறோம் இதில் என்ன ஆயில் சேர்க்குறோன்னா கடுகு ஆயிலுங்க ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த கடுகு ஆயிலை மட்டும் இதில் யூஸ் பண்ணிக்கோங்க கடுகு ஆயில் அவ்வளோ நல்லதுங்க நம்ம ஸ்கின்னுக்கு நல்லா நம்ம ஃபேஸை வந்து க்ளோவாக வச்சுக்கும் நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குங்க இது யாருக்குமே பெரும்பாலும் தெரியாது ஆனால் இந்த க்ரீமை வந்து பயன்படுத்தி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ரிசல்ட் வந்து தெரியும் எந்தளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து இந்த அளவுக்கு மாற்றி கொடுத்துருக்கு அப்படின்ட்டு இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி விஸ்க் இருந்தால் தாராளமாக எடுத்துக்கோங்க ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி கலக்கிறதுக்கு இப்போ அடுத்து நம்ம இது கூட ஆலோவரா ஜெல் தாங்க யூஸ் பண்ண போகிறோம் நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவரா ஜெல் வந்து சேர்த்துக்கோங்க இல்லாதவங்க நேச்சுரல் ஆலோவரா கூட தாராளமாக இதை வந்து சேர்த்துக்கலாம் அதனால் ஒன்றுமே கிடையாது நான் இல்லாதனால நான் வந்து கடையில் வாங்கினா ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணிக்கிட்டேன் அதுவும் ஒயிட் கலராக இருக்கிற ஆலோவேரா ஜெல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ அதையும் சேர்த்து நல்லாவே கலந்தாச்சு இன்னும் கொஞ்சம் ஆலோவேரா ஜெல் நான் இது சேர்த்துக்கிறேன் ரொம்ப திக்காக இல்லையா அதனால் இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நல்லா பாருங்கள் மிக்ஸ் பண்ணால் எப்படி வருது பாருங்கள் கன்சிஸ்டன்சி நல்லா ஒரு க்ரீம் மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்போ தான் நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் இப்போ நமக்கு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க அடுத்து நம்ம இதோட கன்சிஸ்டன்ஸியை கொஞ்சம் இலக்கி கொடுக்கறதுக்கு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா உருளைக்கிழங்கு ஜூஸ் அந்த ஜூஸை வந்து வடித்து வச்சுருந்த தண்ணி மாதிரி இருந்துச்சு இல்லை அந்த ஜூஸை வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு இலக்கம் கொடுக்கும் அப்போ தான் நல்லா என்னதான் ஆலோவேரா ஜெல் போட்டாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வந்து சேஞ்ச் ஆகி வராது நீங்கள் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஜூஸ் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் இலக்கமாக இருக்கும் அடுத்து நம்ம இது கூட மஞ்சள் தூள் தான் சேர்த்துக்கிறோம் கண்டிப்பாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க இருக்கிறவங்க கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க இல்லாதவங்க நார்மலாக நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுறதே யூஸ் பண்ணிக்கலாம் இதை வந்து ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மஞ்சள் தூளை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன் ரொம்ப ரொம்ப நல்லது இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்தாச்சு எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி கடையில் வைக்கிற க்ரீம் கூட இந்த மாதிரி இருக்காதுங்க அந்த அந்தளவுக்கு ஸ்மூத்தாக சாஃப்டாக அப்படியே பார்க்குறதுக்கு ப்ளஃபியாக சூப்பராக நமக்கு வந்திருக்கு பாருங்க இந்த அளவுக்கு தாங்க நம்ம க்ரீம் வரும் இதுவே நமக்கு போதும் கரெக்டாக நீங்கள் எப்படியும் இந்த டொண்ட்டி டேஸ்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக நமக்கு டுவெண்ட்டி டேஸ் வருங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான பெஸ்டான கிரீம் வந்து ரெடி பண்ணிக்கோங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்ட்டு ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இதை வந்து பவுடர் ஆட் பண்ணி தான் அதை மட்டும் ஸ்கிப்பாக மட்டும் மாற்றி வேணா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்படிக்கு பாருங்க இதை வந்து கை வச்சிருக்காங்க இந்த மாதிரி ஏதாவது ஸ்பூன் வச்சு கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணுங்க அப்போ நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிச்சிக்கலாம் அப்போ ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணல நீங்கள் கையிலே நான் ஃபுல்லாக உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது எப்படி இருக்கு பாருங்கள் கொஞ்ச நேரத்துலேயே நம்ம ஃபேஸ் வந்து நல்லா வந்து ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு எப்படி ரிசல்ட் பார்க்கலாம் இந்த அளவுக்கு நீங்க எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை அதை வந்து கொஞ்சமா எடுத்தா போதும் நீங்கள் நைட்டு படுக்க போது ஃபேஸ்ல பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நீங்கள் ஃபேஸ் வந்து தாராளமா வாஷ் பண்ணிக்கலாம் நல்ல கண்ணை எல்லாம் நீங்க அதை அப்ளை பண்ணிக்கலாம் இந்த ஜென்டில் மசாஜ் வந்து கொடுத்துக்கோங்க இதெல்லாம் நம்ம சூப்பரான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணியிருக்கோம் அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க அது என்ன அப்படின்னா நம்ம இது வந்து கடுகு ஆயில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் கடுகு ஆயில் நம்ம ஹேருக்கு தான் யூஸ் ஆகும் நல்லா ஹேர் க்ரோத்துக்கு நல்ல ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு நமக்கு தெரியும் ஆனால் இது நம்ம ஃபேஸுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறது நிறைய பேருக்கு தெரியாதுங்க அவ்வளோ சூப்பராக நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும் அது மட்டும் இல்லை உங்களுக்கு ஸ்கின்னில் நிறைய சுருக்கங்கள் இருந்தால் எல்லாத்தையுமே கியூர் பண்ணிடுங்க சுருக்கங்கள் இல்லாமல் நல்லா க்ளீனான ஸ்கின்னா உங்கள் ஸ்கின் வச்சுக்கும் இந்த க்ரீமை மட்டும் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க அப்புறமேட்டு சொல்லுவீங்க அந்த அளவுக்கு செம்மையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம் அப்ளை பண்ண நம்ம ஸ்கின் எப்படி இருக்கு பாருங்க நல்ல பல பலன் இருக்கு எனக்கு சேர்த்து நான் அப்ளை பண்ணிட்டு அப்படியே டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டு நம்ம ஃபேஸை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ண போகிறோம் எப்படி நமக்கு ரிசல்ட் வருது அப்படின்றது நான் உங்கள்கிட்ட காட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணலாம் இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் தாங்க விட்டேன் உண்மையா சொல்கிறேன் சத்தியமாக சொல்கிறேன் என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு உண்மையா அவ்வளோ ஆச்சரியமா இருக்குல்ல எவ்வளோ டேனாக இருந்த ஃபேஸாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு நல்லா பிரைட்டன் பண்ணி பார்க்க எவ்வளோ ஸ்மூத்தா சாஃப்டான ஒரு ஸ்கின்னா மாற்றி கொடுத்துட்டு பாருங்க இப்போ வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு நைட் நீங்கள் படுத்தாலும் உங்க ஸ்கின் இப்படி தான் ஆயிடும் காலை எழுதிச்சு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம ஃபுல்லாக தொடச்சலாம் எப்படி இருக்கு பாருங்க உண்மையா சொல்றேன் என்ன நினைச்சே பார்க்க பிள்ளைங்க அந்தளவுக்கு செம்மையாக இருக்குங்க என் ஃபேஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது நல்லா பக்கமா கூட ஃபேஸ் காட்ட பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு ஒரு செம்மர் கிரீம் சொல்லுங்க ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிரீம் இது உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லாம ஒரு சூப்பரான கிரீமை தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம் அசந்து போயிடணும் உண்மையாவே இதை அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க அசந்து போயிருவீங்க அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கிரீம்ங்க கண்டிப்பாக நீங்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசை வந்துடும் அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டாக நம்ம ரிசல்ட் நம்ம கொடுத்துருக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது பாருங்க எவ்வளோ சூப்பராக நல்லா ஷைனிங்காக நல்லா ப்ரைட்டாக இருக்குது என் கையை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்கு நிறைய டிஃப்ரெண்ட்ஸ் இருக்கு பாருங்கள் இந்த மாதிரி தான் உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் கிடைப்பாட் பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பண்ணிக்கலாம் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணி போட்டுக்கோங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆனச்சுனா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் யூ பாய் நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்